தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ரியாதில் சவுதி ஃபீஸ்ட் உணவு திருவிழா தொடக்கம், மக்கள் உற்சாக வரவேற்பு. ரியாதின் கிங் சவுத் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறும் சவுதி ஃபீஸ்ட் உணவு திருவிழா ஐந்தாவது ஆண்டாக மிகுந்த உற்சாகத்துடன் மீண்டும் தொடங்கியுள்ளது. இந்த விழா டிசம்பர் ஆறு வரை நடைபெறுகிறது. இதில் பார்வையாளர்கள் பாரம்பரிய முறைகளில் தயாரிக்கப்பட்ட உணவுகளை சுவைத்ததுடன் பழைய குடும்ப சமையலறைகளின் உணர்வை மீண்டும் உயிர்ப்பிக்கும் நேரடி சமையல் காட்சிகளை காண முடிகிறது. குலினரி ஆர்ட்ஸ் கமிஷன் சவுதி உணவுகளை அதன் மரபை காக்கும் வகையில் ஆனால் நவீன முறையில் அழகாக வடிவமைத்துள்ளது. விழாவில் சவுதியின் பல பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட தேனீச்சாறு, பேக்கரி பொருட்கள், ஆலிவ் எண்ணெய், மசாலாக்கள், பால்வரகங்கள், இயற்கை வாசனைகள், தாய் ரோஜா, மல்லிகை மற்றும் பல கைத்தறி பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டன. குடும்பங்கள் அதிகம் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். இந்த ஆண்டு விழாவின் சிறப்பு தாய்லாந்து தனிப்பிரிவு, தாய் நாட்டின் செஃப்கள், அவர்களின் பாரம்பரிய உணவுகள், தனித்துவமான பொருட்கள் மற்றும் விவசாய பொருட்கள் இதில் இடம்பெற்றன. மேலும் உலகின் எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து சிறந்த சமையல் புத்தகங்கள் மற்றும் உணவு மீடியா படைப்புகளை கௌரவிக்கும் கவர்மெண்ட் அவார்ட்ஸ் விழாவும் இங்கே நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.